இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹி தஆலா ஸலாசத்துல் உசூல், மூன்று அடிப்படைகளில் இதுவரைக்கும் முதலில் ஆரம்பிக்கும் போது அவங்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய நான்கு விஷயங்களை பற்றி சொன்னாங்க. அல் இல்மு, மார்க்க கல்வி, அல்லாஹ்வை பற்றி, நபியை பற்றி, இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி அதனுடைய ஆதாரங்களோடு படிக்கிறது. இரண்டாவது அதன் பக்கம் அமல் செய்வது, அதை நடைமுறைப்படுத்துவது, வாழ்க்கையில பின்பற்றுவது. மூன்றாவது அதன் பக்கம் மக்களையும் அழைக்கிறது. நான்காவது அதற்காக பொறுமையோடு சகித்து அந்த துன்பங்களை ஏற்றுக்கொள்றது. இந்த விஷயங்கள் தான் வெற்றிக்கான வழி. இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றிக்கு ஒரு மனிதனுக்கு தேவையான நான்கு தன்மைகள், அடிப்படைகள் இதுதான். இந்த விஷயங்களை சொன்ன பிறகு ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா குறிப்பிடுறாங்க, ஏலம், நன்கு தெரிந்து கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். ரஹிமக்கல்லா, அல்லாஹ் உனக்கு கருணை காட்டுவானாக, அருள் புரிவானாக. அன்னஹு யஜிபு அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமத்தின் தஅல்லுமு ஹாதிஹி ஸலாசி மசாயில். இந்த மூன்று விஷயங்களை அறிந்து கற்று அதன்படி செயல்படுவது ஒவ்வொரு முஸ்லிமான ஆணுக்கும் முஸ்லிமான பெண்ணுக்கும் கடமையாக இருக்கின்றது. அந்த மூன்று என்ன, அதுதான் இந்த பாடத்தில் நான் படிக்க போறது. இந்த பாடம் பக்கம் எழுபத்தி ஒன்பதுல ஷேக் சாலிஹுல் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலாவுடைய விரிவுரையை படிக்கிறோம். இந்த விரிவுரை தமிழில் வெளிவந்திருக்குது இல்லையா, இதில் எழுபத்தி ஒன்பதாவது பக்கத்தில் நம்ம ஆரம்பிக்கிறோம். மூன்று செயல்கள், மூன்று விஷயங்களின் கடமை, அதை பற்றி ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா குறிப்பிடுறாங்க. அதைத்தான் நம்ம ஒவ்வொன்றா படிக்க போகிறோம். முதலாவது வல் அமலு பிஹின்ன, அதாவது மூன்று விஷயங்களை கற்றுக்கொள்வதும் அதை பற்றி அமல் செய்வதும் உள்ளது. அல் ஊலா, முதலாவது விஷயம், அன்னல்லாஹ ஹலகனா, நிச்சயமாக அல்லாஹ் தான் நம்மை படைத்தான். வரஸகனா, அவன்தான் நமக்கு ரிசுக்கை, வாழ்வாதாரத்தை வழங்குகிறான். வலம் யத்ருகுனா ஹமலா, அவன் நம்மை வீணாக விட்டுவிடவில்லை. பல் அர்சல இலைனா ரசூலா, மாறாக நமக்கு அவன் ஒரு ரசூலை அனுப்பி வைத்தான். இந்த கூடுதலான இப்ப நான் கடைசியா படித்த விஷயங்கள் வந்து இந்த புத்தகத்துடைய பிற்பகுதியில் வருது. அதனுடைய விளக்கங்களை நம்ம அப்புறம் படிப்போம். ஆனா இந்த செய்தியில அந்த முதல் விஷயம் என்னங்கிறத பத்தி தான் நாம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஃபமன் அதாஉஹு தஹலல் ஜன்னா, யார் அந்த ரசூலுக்கு கீழ்ப்படிந்து கட்டுப்பட்டு நடக்கிறாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார். வமன் அசாஹு தஹலன்னார், யார் அந்த ரசூலுக்கு கீழ்ப்படியாமல் மாறு செய்கிறாரோ அவர் நரக நெருப்பில் நுழைந்து விடுவார். வத்தலீலு கௌலுஹு தஆலா, இதற்குரிய ஆதாரம் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்தவனாகிய அல்லாஹ்வின் சொல்லில் இருக்கிறது. இன்னா அர்சல்னா இலைக்கும் ரசூலன் ஷாஹிதன் அலைக்கும் கமா அர்சல்னா இலா ஃபிர்அவுன ரசூலா ஃபஅஸா ஃபிர்அவுனு ரசூல ஃபஅഖத்னாஹு அஹ்தன் வபீலா. நிச்சயமாக நாம் உங்களிடம் உங்களுக்கு சாட்சி சொல்லக்கூடிய ஒரு தூதரை, ஆதாரத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு தூதரை, ரசூலை அனுப்பினோம். ஃபிர்அவுனிடம் நாம் எப்படி ஒரு தூதரை, ஒரு ரசூலை அனுப்பினோமோ அது போல. ஆனால் ஃபிர்அவுன் அந்த தூதருக்கு மாறு செய்தான். எனவே நாம் அவனை மிகவும் கடுமையாக பிடித்து விட்டோம். எழுபத்தி மூன்றாவது சூறாவுடைய பதினைந்து பதினாறாவது ஆயாத் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். அப்போ யார் அந்த ரசூலுக்கு கட்டுப்படாமல் கீழ்ப்படியாமல் இருக்கிறாரோ அல்லாஹ் அவரை கடுமையாக தண்டிப்பான். ஃபிரௌனை அல்லாஹ் தண்டித்தான். ஏன்னா அவர் அல்லாஹ் அவருக்கு அனு அவனுக்கு அனுப்பிய மூசாவுக்கு கட்டுப்படலை, கீழ்ப்படியவில்லை அப்படிங்கிற இதுதான் அல் ஊலா, முதல் விஷயம். இந்த விஷயத்தை ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா தனித்தனியாக நமக்கு புரியும் விதமாக அழகான விளக்கங்களோடு ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு வரிக்கும் தேவையான குர்ஆனுடைய ஆயாத், அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுடைய ஆதாரங்களோடு நமக்கு விளக்குகிறார்கள். அந்த விளக்கத்திலிருந்து தான் இப்போது நாம் முதல் விளக்கத்தை படிக்க இருக்கிறோம்.